ஒன்னாம் தேதி மாலை ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு நாள் விரதம் இருந்து கேப்டனுக்காண்டி இருமுடி கட்டியிருக்கிறோம்.
இன்னி வரைக்கும் என் நெத்தியில விபூதி நான் அடிச்சதே கிடையாது. நான் ஒரு கிறிஸ்டின். இங்க ஆலயத்துல வந்து தான் அம்மா ஒரு அம்மா வச்சாங்க எனக்கு. நான் வைமான்னு, அப்பா உன் பேரு நீ டேவிட்ன்றியே வைக்கக்கூடாதுப்பா. நாங்க வைமா என்ன நான் எதுக்காக? என்னுடைய தெய்வம் இங்க இருக்குது.
எவ்வளவு தூரம் யாருமே மக்களை வந்து இவங்க எல்லாம் வண்டியில ஓட்டுவாங்க, காசை போட்டு கூட்டுவாங்க. இது வந்து அன்பான வந்த கூட்டம்.
எனக்கு அவரை வந்து கடவுளுக்கும் மேலா நினைக்கிறேன்ப்பா. என் உடன் பிறவா அண்ணன் அவரு.
எங்கள் நெஞ்சு விட்டு மறந்தாலும் எங்கள் நெஞ்சு விட்டு மறக்கல. இன்னைக்கே கேப்டன் எங்கள் கூட தான் வாழ்ந்துருக்காரு. என்னைக்குமே நான் வாழ்ந்துருக்கோம். என் உயிர் மூச்சு இருக்கும் கேப்டன் நான் ஒழிச்சுட்டு தான் இருப்பேன்.
காமராஜர், எம்ஜிஆர், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி அத்தனை பேரையும் மிஞ்சிட்டாரு என் தலைவர். யாருன்னா இந்த மாதிரி கூட்டம் கூடுமா?
எங்கள் கேப்டன் சாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார். சத்தியம் சத்தியம் சத்தியம்.
மெரினா பீச்ல மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க. ஆனா வந்து பீச்சுக்கு போறவங்க தான் போவாங்க. நீங்க இவருக்கு இவருக்கோசமே வரணும்னு தான் வராங்களே தவிர பீச் இப்ப பீச்சும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
நிறைய தலைவர்களோட நினைவிடம் வந்து சென்னையில இருக்கு. ஆனா கேப்டனோட நினைவிடம் மட்டும் கோவிலா மாறி இருக்கு, ஆலயமா இருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
அவர் செஞ்ச புண்ணியம் தான் செஞ்சிருக்கு, ஓகேங்களா? அவர் வந்து ஆஹ் எது எதையும் எதிர்பார்க்கல. எல்லாரும் வந்து கட்சியில இருந்து எதிர்பார்த்தது, இவர் எதிர்பார்க்காம செஞ்சதால அவர் கோயில் அமைச்சிருக்காங்க அவங்களுக்கு. அதனால எல்லா ஜனத்தாவோட விட இங்க வந்து ஜனம் அதிகமா இருக்கு. நீங்களா பாத்திருக்கீங்க, மெரினா பீச்ல மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க. ஆனா வந்து பீச்சுக்கு போறவங்க தான் போவாங்க. நீங்க இவருக்கு இவருக்கோசமே வரணும்னு தான் வராங்களே தவிர பீச் இப்ப பீச்சும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
இப்போ கேப்டனோட நினைவிடமா இருந்த இது வந்து கேப்டன் ஆலயமா மாறி அதை பத்தி
ஆமா மாறிடுச்சு. கோயில் கோயில் தெய்வமாயிட்டாரு.
கோயில் கோயில்
பாகத்துக்கு வந்துக்கிறோம். கோயில் தெய்வமாயிட்டாரு, கோயிலுக்கு வந்துக்கிறோம்.
டெய்லியும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ கொடுக்குறாங்க.
நீங்க அன்னதானம் சாப்பிட்டுருக்கீங்களா? இல்ல
நாங்களே போட்ட அன்னதானம் வேலூர் மாவட்ட சார்பா ஒரு நாளைக்கு ஃபுல்லா காலையில இருந்து நைட் வரைக்கும் நாங்க
நாங்களே போட்டு சாப்பிட்டா வெளியாளுக்கு சாப்பிட்டாதான் உங்களுக்கு திருப்தி.
நாங்களும் போயிட்டோம். அது நடந்துகிட்டே இருக்கு எப்பவுமே அன்னதானம்.
நாங்களே சாப்பிட்டா அது வந்து இது தெரியுமா?
அன்னதானம் பண்ணிட்டே இருப்போம் காலமெல்லாம்.
மத்தவங்க சாப்பிட்டாதான் அன்னதானம் பண்ணது ஒரு இதா இருக்கும்.
எங்கள் நெஞ்சு விட்டு மறந்தாலும் எங்கள் நெஞ்சு விட்டு மறக்கல. இன்னைக்கே கேப்டன் எங்கள் கூட தான் வாழ்ந்துருக்காரு. என்னைக்குமே நான் வாழ்ந்துருக்கோம். என் உயிர் மூச்சு இருக்கும் கேப்டன் நான் ஒழிச்சுட்டு தான் இருப்பேன். மேலே நகர செயலாளர் வந்துக்கிறோம். எங்கள் சினிமா சிம்மாசன ரசிகர் மன்றம் ரெண்டாயிரத்துல ஆரம்பித்தோம். ரசிகர் மன்றம் இன்னைக்கு கேப்டனுக்காக ஓடிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு கேப்டன் எத்தனை பேர் சோறு போட்டுருக்காரு. எங்களால் முடிஞ்ச உதவிக்கு நாங்களாம் முடிஞ்சது வருஷம் வருஷம் ஒரு ஆயிரம் பேர் அன்னதானம் பண்ணாங்கிறோம் கேப்டன் பிறந்த நாளுக்கு.
அதுக்கு வந்து காவல்துறை அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அது மீறி இந்த ஊர்ல நடந்திருக்கு.
அது தெரியல. காவல்துறை வந்து நம்ம தேமுதிக பார்த்தாலும் இது ஏன்னா கேப்டனுக்காக இன்னைக்கு காவல்துறையாக கேப்டன் நடிச்சதுக்கு நான் பெருமை அடைக்கிறேன். ஆனால் கேவலம் பண்ணுறது ஆட்சி அந்த மாதிரி இருக்குது.
ரொம்ப பிடிக்கும். அவரோட தத்துவங்கள், அவரோட கம்பீரம் எல்லாமே பிடிக்கும். அவர் எது பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, எல்லாமே பிடிக்கும். அவர் தர்மம் வழங்குறது எல்லாமே பிடிக்கும்.
இங்க வந்து இப்போ நினைவிடம் வந்து கேப்டன் ஆலயமா மாறி இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உண்மையதான் நம்ம பண்ண முடியும். ஆலயம்னா அவர் கோயில் தான். அவர் என்ன சொல்றது, தர்மம் பண்றாங்க யாரா இருந்தாலும் அவங்க கடவுள் தான், கடவுளுக்கு சமானம் தான், வேற ஒண்ணும் கிடையாது.
எவ்வளவு தூரம் யாருமே மக்களை வந்து இவங்க எல்லாம் வண்டியில ஓட்டுவாங்க, காசை போட்டு கூட்டுவாங்க. இது வந்து அன்பான வந்த கூட்டம். நல்லா வாழ்த்துக்கள். கேப்டன் வாழ்க.
கூட்டம் அதை வந்து தெய்வ தெய்வ கோயிலுக்கு தான் செய்தாங்க. நாங்கள் கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு நாள் விரதம் இருந்து கேப்டனுக்காண்டி இருமுடி கட்டியிருக்கிறோம்.
சென்னையில நிறைய தலைவர்களோட நினைவிடங்கள் இருக்கு. ஆனா கேப்டனோட இது மட்டும் கோவிலா ஆலயமா மாறி இருக்கு.
அதெல்லாம் சமாதி, இது கோவில். கேப்டன் எங்களுக்கு உயிர், அவர் தெய்வமாயிட்டாரு. வருஷ வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு போடுவோம். இன்னும் என்னுடைய உயிர் உள்ள வரைக்கும் வருட வருடம் கேப்டன் கோயிலுக்கு வந்து மாலை ஓட்டு அவருடைய குரு பூஜைக்கு வந்து நெய்யை விஷயம் நெய் கொண்டு வந்து நெய்த்தை கொண்டு வந்து அந்நிய வேலை விளக்கேற்றணும் கேப்டன்.
வருஷம் வருஷம் வருவீங்க
இந்த உயிரோடு வரைக்கும் கேப்டன் தான்.
இல்ல? இங்க வந்து டெய்லியும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போடுறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் அண்ணான பிறகு இருக்கும் போதும் கொடுத்தாரு, இப்ப அவர் இல்லாம போதும் அண்ணான பிறகு தான். ஆணை வந்து இருந்தாலும் ஆயிரம் சித்தாலும் சொன்னாங்களே, கேப்டன் அப்படித்தான். இருக்கும்போது அன்னதானம், இல்லாம போது அன்னதானம் கொடுத்துட்டாரு.
இப்ப நம்மளுக்கு ஒரு கஷ்டம் சொன்னா நம்ம நீங்களாகட்டும் யாராகட்டும் யார்கிட்ட போய் முறையிடுவாங்க? கடவுள்கிட்ட முறையிடுவாங்க. கடவுள் வந்து அதை செய்வாரு. அதாவது நம்ம போய் கஷ்டப்படுறத சொன்னா கடவுள் செய்வார். அவர் கஷ்டப்படுறவங்க யாருன்னே தெரியாமையே நிறைய பேத்துக்கு செஞ்சிருக்காரு. அப்ப அவர் கடவுளாத்தான் நம்ம பார்க்கணும். அவரோட பழமொழியான ஈன்றதை செய்வோம் இல்லாதவருக்குன்னு சொல்லி அதை நம்ம எடுத்து எல்லாத்துக்கும் நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யணும்.
இன்னி வரைக்கும் என் நெத்தியில விபூதி நான் அடிச்சதே கிடையாது. நான் ஒரு கிறிஸ்டின். இங்க ஆலயத்துல வந்து தான் அம்மா ஒரு அம்மா வச்சாங்க எனக்கு. நான் வைமா என்ன, அப்பா உன் பேரு நீ டேவிட்ன்றியே வைக்கக்கூடாதுப்பா. நாங்க வைமா என்ன நான் எதுக்காக? என்னுடைய தெய்வம் இங்க இருக்குது. நேற்று என்ன தேதியே? இருபத்தி ஆறு சுனாமி தினம். அன்னைக்கும் பாராம என்ன பண்ணாரு தலைவர், என்ன பண்ணாரு? லட்சக்கணக்கில் அள்ளி கொடுத்தாரு அன்னைக்கு. இன்னைக்கு அதை எண்ணி பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோடான கோடி அது. சரிங்களா? ஏன் இன்னைக்கு பேனர் வச்சு இன்னைக்கு கொண்டாடுறாங்கன்னா அதுதான் அள்ளி கொடுத்த தெய்வம், அள்ளி கொடுத்த தெய்வம், வலது கைக்கு தெரியாம இடது கைக்கு தெரியாம சொல்லி கொடுத்த தெய்வம். இன்னைக்கு மெரினா பீச்சில் சமாதியா இருக்கிறாங்க. இந்த கூட்டம் எங்கன்னா கூடுதா? இந்த கூட்டம் எங்கன்னா கூடுதா? கூடாது. ஏன்னா நிஜத்துல வாழ்ந்த ஒரே ஒரு தெய்வம். ஏன்னா அள்ளி கொடுத்தாரு, அன்னத்தையும் அள்ளி கொடுத்தாரு. காமராஜர், எம்ஜிஆர், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி அத்தனை பேரையும் மிஞ்சிட்டாரு என் தலைவர். யாருன்னா இந்த மாதிரி கூட்டம் கூடுமா? நாற்பது கிலோமீட்டருக்கு ரோடு போட்டாரு சொந்த பணத்துல. ஆர் கே செல்வமணி சார் நீங்க வேணா கேட்டு பாருங்க, பேட்டி எடுத்து பாருங்க. ஆர் கே செல்வமணி சார் சொல்லுவார் பேட்டியில, அண்ணா இது போதுண்ணே, ரோடு வசதி இல்லைண்ணா அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணிட்டாரு, பிஏக்கெல்லாம் போன் பண்ணிட்டு அட்ரா அப்படின்ட்டாரு. நாற்பது கிலோமீட்டருக்கு சொந்த பணத்துல செலவு பண்ணாருங்க. அன்னைக்கு மூணு லட்ச ரூபாய் நாலு லட்ச ரூபாய் நீங்க செலவு பண்ணுங்க. அந்த பைசா இன்னைக்கு எடுத்து பாருங்க, தொண்ணூத்தி ரெண்டுல இன்னைக்கு எத்தனை லட்சம் ஆச்சு?
இன்னைக்கு முப்பது கோடி ரூபாய்.
அது பணத்தோட மதிப்பு எடுத்து பாருங்க.
இன்னைக்கு முப்பது அன்னைக்கு
இன்னைக்கு அதெல்லாம் அதே மாதிரி ஸ்டண்ட் யூனியனுக்கு எத்தனை பேர் வாழ வச்சாரு தெரியுமா? இந்த பாட்டை கேட்டாவே நமக்கு குமுறுது எனக்கெல்லாம். எத்தனை கோடி மக்கள் நீங்க வேணா திரும்பி பாருங்க. இதெல்லாம் சொந்த செலவுல வந்து பணம் அவங்கவுங்க சம்பாரிச்சு அவங்கவுங்க எடுத்துட்டு வந்து பாக்குற கூட்டம். எம்ஜிஆருக்கு நடந்துச்சா? வருஷம் பூரா ஒரு வருஷம் ஆயிப்போச்சு. இன்னைக்கு தலைவர் மறைஞ்சு ஒரு வருஷம் ஆயிப்போச்சு. மறைஞ்சாரு இல்ல, இருக்கிறாரு. எங்க உள்ளத்துல மீண்டும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு. மறையவே இல்லை அவர் என்னைக்குமே சரி. எங்க உள்ளத்துல நீண்டு இருந்துட்டு தான் இருக்கிறாரு. அதனால வந்து நான் என்ன சொன்னேன்,
கலியுக கடவுளாய் கேப்டன் வாழ்கிறார். கேப்டன் வாழ்க.